வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் நடந்த ஒரு 2-3 நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்கலாம். அதில் ஒன்று வந்து சுனிதா வந்து சுனிதாவுக்கும் சவுண்டுக்கும் வந்து கொஞ்சம் திருப்பி ஒரு கிளாஷ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்போ சுனிதா பேசினது. அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதா வந்து திருப்பி ரீஎன்ட்ரி ஆனது. அப்போ வந்து அன்ஷிதா பண்ணது. இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டே இருந்த கண்டஸ்டன்ட்லாம் என்னென்னா பணப்பெட்டி. அந்த அந்த பணப்பெட்டி டாஸ்க்கு எப்போ வரும், பணப்பெட்டி எடுப்பாங்கன்னு சொல்லி அதை பற்றி ரொம்ப டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது. ஸோ அது வந்தது. அதுக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சு எந்த வாரமும் எந்த சீசன்லையும் இல்லாமல் இந்த தடவை வந்து என்ன பண்ணாருன்னா, அதுக்கு வந்து டாஸ்க் வச்சு அது மூலியமாக எடுக்கிற மாதிரி வந்தது. அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, JAQULINE வந்து வெளியேறுறது. அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து ஓரளவு ப்ரீஃபாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி வந்து சுனிதா வந்து SOUNDARYA பற்றிலாம் சொல்லியாச்சு. இப்போ திரும்ப அன்றைக்கி ஏதோ டாபிக்லாம் பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் வந்தது. அப்போ சுனிதா சொன்ன சில விஷயம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் அதை வந்து திருப்பி நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் என்ன சொல்லிச்சுன்னா, சுனிதா, நான் 13 வருஷமாக இங்கே வந்து ஊரெல்லாம் விட்டுட்டு 13 வருஷமாக இங்கே வந்து கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா ஒத்துக்கலாம். கஷ்டப்பட்டேன், நீ அதை வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு, தமிழகம் வந்து உன்னை வாழ வச்சது நல்லா இருக்கும், ரொம்ப நீ கஷ்டப்பட்ட, நான் முன்னேறிக்க நல்லாவே வந்து இதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. நீ அழகாக வந்து இங்கே வந்து முன்னேறி வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒன்றுமே அது லாங்குவேஜே தெரியாமல் வந்து இந்த அளவு லாங்குவேஜ் கற்றுட்டு சர்வைவ் ஆகிறது தனியாக ஒரு ஆளாக இருந்துக்கப்ப ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு புரியல. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து இருந்தேன் போனேன்னு சொல்லிட்டு அது ஒரு அழுக எதுக்கு வந்துடும் புரியல. பண்ணிட்டு உங்களுக்குலாம் வந்து ஓட்டு எல்லாரும் போடுவாங்க, எனக்கு வந்து எங்கள் அம்மா யார் ஓட்டு போட யாரு கூட போட மாட்டாங்கன்னு சொல்லி இதை வந்து SOUNDARYA மேட்டரோட எதுக்கு கனெக்ட் பண்ணான்னு எனக்கு புரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு சுனிதாலாம் பார்த்தீங்கன்னா எப்போ ரொம்ப பிடிக்கும்னா, குக் வித் கோமாளில இருந்தப்போ அவ்வளோ எனக்கு சுனிதாவை பிடிக்கும். இப்போ இந்த கண்டஸ்டண்ட்டாக வந்து பிக் பாஸில் வந்து சுனிதா வரப்போறோம் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஐயோ ரொம்ப காமெடியாக இருக்கும், அது பேசுகிற தமிழாகட்டும், சமயத்தில் அந்த இதில் அந்த குக் வித் கோமாளியில் வந்து என்னென்ன ரெசிபிலாம் எழுத சொன்னாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிரித்து ரொம்ப காமெடியாக இருக்கும். ரொம்ப ரசிப்பேன் நான் சுனிதாவை. அது சுனிதா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அது பண்ணுற காமெடி. ஆனால் இங்கே வந்து சுனிதாவோட வேற முகத்தை போகிறோன்னு எனக்கு நிஜமாவே சுனிதா பிடிக்கல. ஏன்னா ரொம்ப டாமினேட் பண்ணுறது, பேசுறது, பிஹேவ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அந்த குக் வித் கோமாளி இருந்த சுனிதாவுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட். அதெல்லாம் எனக்கு சுனிதா வந்து எனக்கு பிடிக்கல உண்மையிலேயே. அது பேசுறது போகிறது ஒன்றுமே இல்லை, மற்றவங்களை குறை சொல்கிறது ரொம்ப டாமினேஷன் தான் ஜாஸ்தியாக இருந்தது. அதே மாதிரி இப்போ வந்தும் அது பேசுகிறப்ப அந்த வன்மம் வெஞ்சன்ஸ் முகத்தில் அப்படியே நல்லா தெரியுது. எல்லாரும் தான் சொன்னாங்க, இப்படி இப்படின்னு சொன்னாங்க, குறை சொல்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி வன்மத்தோடு பேசுனது நல்லாவே தெரியுது. முகத்துலேயும் நல்லா ஓப்பனாக தெரிஞ்சது சுனிதாவுக்கு. அதில் பேசிட்டு போடுவாங்க அப்படிலாம் சொல்லி அழுதுட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. இது வந்து இவங்க ஓட்டு போடுறாங்க, இவங்களுக்கு போடல, இதெல்லாம் வந்து இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு புரியல. ஏன்னா பிஆர் வச்சது வந்து SOUNDARYA ஒத்துக்கிட்டா நிறைய பேர் ஒத்துக்கல. ஸோ யாராருக்கு என்னன்னு சொல்லிட்டுலாம் தெரியாது நம்மளுக்கு. அது பிக் பாஸ்ல வந்து பிஆர் வச்சுக்கூடாதுன்னு சொல்லலை.
அவங்க யார் யார் வச்சிருக்காங்கன்னு தான் கேட்டாரு வந்து. ஸோ இதில வந்து அப்படி வந்து ஒண்ணுமே பண்ணாம இருக்கிற, இவங்க வீட்ல ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறேன்னா, அது வந்து அது கேட்க வேண்டிய கேள்வி மக்கள தான். இப்ப கண்டஸ்டன்ட்ட கேட்கக்கூடாது. மக்களுக்கு வந்து புடிக்கல. புடிக்கலங்கிறப்ப அவங்க வந்து ஓட்டு போடாம வெளில அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு புடிச்சிருக்கு. அதனால தான். இது கூட வந்து மஞ்சரி கூட வந்தப்போ ஒரு வார்த்தை சொல்லுச்சு. என்னன்னா, அதாவது நம்ம கண்டஸ்டன்ட்லாம் வந்து பார்க்குற பார்வை வேற, மக்கள் பார்க்குற பார்வை வேறங்கிறது சொல்லிச்சு. அது வந்து 100% கரெக்ட்டு. ஏன்னா கண்டஸ்டன்ட் மாரி வீட்லருந்து நீ இப்படி பண்ண, அப்படி பண்ணன்னு சொல்லி அவங்கவங்க பேசிக்கிறாங்க. அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அதை எப்படி ரசிக்கிறாங்க, என்னங்கிறது மக்களுக்கு தான் தெரியும். ஸோ மக்கள் பார்வைன்னு கரெக்ட்டா சொல்லிச்சு மஞ்சரி. அது 100% கரெக்ட்டு. ஏன்னா SOUNDARYA சிலலாம் பண்றப்ப இப்பயும் ஞாபகம் இருக்கு. நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. இந்த டாஸ்க்கோட ஒரு ஒரு மேட்ரு வரும் பாருங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா, இவங்க என்ன எஃபோர்ட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. என்னன்னு தெரியல. டாஸ்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் சீசன்லலாம் அவ்வளவு பயங்கர கஷ்டமான டாஸ்க்லாம் வச்சாங்க. இப்போலாம் ஒண்ணுமே இல்ல. ஆனா அதையே வந்து இவங்க நல்லா பண்ண பண்ண அவங்கவங்களே செல்ஃபா வந்து சர்டிஃபிகேட் குடுத்துக்கிறாங்க. ஸோ அது உடன்பாடு கிடையாது. ஆனா ஒரு மக்களுக்கு வந்து யார பிடிக்குது, அவங்க பண்ற எத ரசிக்கிறாங்கன்னு மக்கள் தான் சொல்லணுமே, இருக்கிற கண்டஸ்டன்ட் சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாம நீ எப்படி ஒண்ணுமே இல்லாம இருந்தன்னா மக்கள் தான் கேட்கணும் நம்ம. எப்படி வந்து அவங்களும் என்ன பண்ணுவாங்க? நாமளே செல்ஃபா நாமினேட் பண்ணிக்கிட்டு நான் போறேன்னு சொல்லி போ முடியாது. அது ஒரு விஷயம். அடுத்தது அன்ஷிதா வந்து ரொம்ப பிடிச்சிருந்து வந்து நான் ஹக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு SOUNDARYA தான் பிடிச்சி ஹக் கொடுத்தா. கொடுத்துட்டு அப்புறம் 2 பேரும் பேசுனாங்க. அப்ப சுனிதா சொன்னதுன்னா, எனக்கு முத்து தான் ஜெயிக்கணும். அப்புறம் வந்து இதுலலாம் பேஜஸ் இந்த சோசியல் மீடியாலாம் வந்து என்ன சாச்சனாவை அப்புறம் ஆனந்தியெல்லாம் ரொம்ப பேசினாங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லுச்சு. அப்போ அன்ஷிதாவும் சொன்னா என்னன்னா, இதெல்லாம் எனக்கு கூட தான் எல்லாரும் எல்லாரையும் தான் சொல்றாங்க. இப்ப நீங்க எடுத்து பாருங்களேன், சோசியல் மீடியால எங்கெங்க இந்த பிக் பாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாவே கீழே கமெண்ட்ஸை ஒவ்வொருத்தரும் இவங்க ஆதரவாளரும் கிடையாது, இருக்கிற கண்டஸ்டன்ட் ஒவ்வொருத்தருக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க தவிர மற்றவங்களும் எல்லாரும் வந்து கமெண்ட்ல வந்து திட்டிட்டு போயிட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க ஒழிய இந்த கண்டஸ்டன்ட்டோட இதுதான் அப்படின்னு சொல்லி கிடையாது. எல்லாரும் எல்லாரும் தான் பேசுறாங்க. ஸோ இவங்க அதை வச்சுட்டு பிஆருங்கிறத வச்சுட்டு பிஆர் வச்சுட்டு அதனால தான் வந்து அப்படி வருதுங்கிறத சொல்றது எனக்கு உடன்பாடு இல்லை. அது ஒரு மேட்ரு. அப்போ இது என்ன சொன்னான்னா, முத்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக பேசுகிற மாதிரி தான் சுனிதாவே சொன்னா. அது வந்து அப்படி பண்ணக்கூடாதுங்க, தப்புன்னு என்னுடைய கருத்து. அது அது ஒரு மேட்ரு. இது முடிஞ்சிச்சுங்க. அடுத்து வந்து எதிர்பார்த்தபடி கேஷ் பாக்ஸ் வந்து வச்சுட்டாங்க. எப்படி வச்சாங்கன்னா, கேஷ் பாக்ஸு இங்கே வீட்டுக்குள்ளே வைக்கல. அதாவது இவங்க ப்ரைஸ் அமௌண்ட் வந்து 50 லேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 50 லேக்ஸ்லேருந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. 50,000, 2 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம்லாம் வைக்கிறப்ப அந்த அமௌண்ட் வந்து அதுலேருந்து எடுத்து வைக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து 50,000 வச்சாங்க. வச்சுட்டு இதை வந்து யார் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஒரு 30 மீட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன், 15 செகண்ட்ஸ்க்குள்ளே வந்துடணும். ஆல்ரெடி எங்கள் டீம் பண்ணி பார்த்தாங்க, 14 செகண்ட்ஸில் முடிச்சிட்டாங்க அதனால நீங்க பண்ண யார் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே முத்து தான். ஏன்னா முத்து வந்து எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட்டு போயிடுவாப்புல. ஃபர்ஸ்ட்டு முத்து போயாச்சு. போய் நான் போறேன் அப்படின்னு சொன்னா மத்தவங்களுக்கு ஐடியா இல்ல. ஸோ மத்தவங்க யாரும் வரல. முத்து வந்தோனே சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி ஃபாஸ்ட்டா போய் எடுத்துட்டு வந்துட்டாப்புல. ஒரு பாக்ஸா வச்சிருந்தாங்க. எடுத்துட்டு வந்தோனே கொஞ்சம் முன்னாடி 1 செகண்ட் 2 செகண்ட் முன்னாடி வந்துட்டார். வந்து அந்த பாக்ஸ் எடுத்தோனே இருந்தாங்க. அடுத்த செகண்ட் டாஸ்க் வந்து 2 லேக்ஸ்ன்னு நெனைக்கிறேன். அது வந்து ரயான் வந்து நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ரயானும் எடுத்துட்டு வந்தாச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் தேர்டு வந்தது பார்த்தீங்களா? தேர்டு வந்து 2 லேக்ஸ் வச்சாங்க. அப்போ வந்து ஜாக்லினும் பவித்ராவும் போலாம்னு சொல்லி 2 பேரும் போனாங்க. அப்புறம் 2 டிஸ்கஷன் நடந்தது. அவரு பிக் பாஸ் என்ன சொன்னார், முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பேசிட்டு சரி நீயே போன்னு சொல்லி JAQULINE விட்டோன்னே பவித்ரா போறா. பவித்ரா ஆனா போறப்ப என்ன சொன்னான்னா, நான் போய் கேஷ் எடுக்க போறேன். நான் ட்ரை பண்ணி நானும் போய் எடுப்பேன். அப்படி முடியல, அது நான் அந்த டயத்துக்குள்ள என்னால எடுக்க முடியலன்னா பரவாயில்ல நான் போயிடுறேன் வெளில. ரொம்ப போல்டா போனா பரவாயில்ல, ஆனா நான் போய் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப போல்டா சொல்லிட்டு போனா, கடைசியில எடுத்தாச்சு பவித்ரா. எடுத்துட்டு வந்துருச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, 2 லேக்ஸ்ன்னு திருப்பி வச்சாங்க. அப்போ வந்து SOUNDARYA, முத்து, அந்த அந்த பையன் பேரு மறந்து போச்சு. ரயான் 3 பேரும் வந்து நின்னாங்க. நாங்க போறோம், நாங்க போறோம்னு சொன்னாங்க. SOUNDARYA என்ன சொன்னா, "இல்ல நான் போய் தான் ஆகணும். ஏன்னா நான் ஒண்ணுமே பண்ணல பண்ணலன்னு எல்லாம் வீட்ல சொல்லிட்டே இருக்காங்க. நான் ப்ரூவ் பண்றதுக்காக நான் போயிட்டு வரேன். நான் போறேன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா. அப்புறம் அப்ப கூட வந்து பிக் பாஸ் வந்து என்ன சொன்னாருன்னா, இவங்க போ அப்படின்னு சொல்லாம டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கன்னோனே, அப்புறம் பேசி நான் போறேன் அப்படின்னு சொன்னோனே, சரி ஓகேன்னு சொல்லிட்டு SOUNDARYA கிளம்பிட்டா. ஆனா உண்மையிலேயே SOUNDARYA ஓடுனது பார்க்குறப்ப நல்லா நான் கூட நல்லா இவ்வளோ தூரம் ஓடுவான்னு பண்ணல. நல்லா ஸ்பீடா மத்தவங்கலாம் சொன்னாங்க, "நீ அடிக்கடி இங்க ஓடி பிராக்டிஸ் பண்ணப்ப கீழ விழுந்துடுற பார்த்து போ" அப்படின்னாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்லோவா தான் போகணும் பார்த்தா நல்லாவே ஸ்பீடா தான் போனா. ஆனா ஏன்னு தெரியல. அது அது ரொம்ப ரொம்ப அது காமெடிய வந்து நெனச்சு நெனச்சு மறுபடியும் சிரிப்பு தான் வருது. எப்படின்னா, அங்க போயிட்டு அந்த பக்கத்துல போய் எடுக்கிறப்ப ஏதாவது எடுக்கிறப்ப கொஞ்சம் டைம் ஆச்சு, இதாச்சு அப்படிங்கிறப்ப விட்டுட்டோம்னா கூட சரின்னு பரவால்ல. அங்க போயிட்டு பெட்டிய பார்த்தோன்னே உடனே அபவுட் டென்ட் அப்படின்னு சொல்லி திரும்பி அப்படியே வேகமா வந்தோனே, இல்ல பவித்ரா வேற ரன்னிங் கமெண்ட்ரி. பெட்டிய எடுத்துருப்பா, எடுத்துட்டு வந்துட்டுருப்பா, வந்துட்டா, வந்துட்டா, வந்துட்டானோனே வெறும் கையோட வந்தோனே செம காமெடிங்க. வந்தோனே வெறும் கையோட வந்து என்ன அப்படின்ட்டு ஓகே, ஓகே, ஓகே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப என்ன சொன்னா, எவ்வளோ நேரத்துல வந்தேங்க? வந்தப்ப ஒரு எப்படியும் ஒரு 5, 6 செகண்ட்ஸ் பாக்கி இருந்ததுன்னு நெனைக்கிறேன். ஸோ அது டக்குனு கூட பெட்டி கூட எடுத்து ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனா அது எப்படி தெரியல. பெட்டி எடுத்துட்டு வரப்ப ஸ்பீடு கம்மி கூட ஆயிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஸ்மார்ட்னஸ் வந்து கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். அதே சமயத்துல அத பாராட்டுறதா இல்ல சிரிக்கிறதான்னு தெரியல. போயிட்டு கண்டிப்பா வந்துரணுங்கிறப்ப அந்த ஒரு செகண்ட் கூட ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட யோசிக்கவே இல்ல. போய் பெட்டி இருக்கணும்னு ஒரு யோசிக்காம டக்குன்னு திரும்பி வந்துட்டான் ஒண்ணுல வந்து. அது சில பேர் சொன்னாங்க, அது வந்து இது போகாம இருந்தா ஆனா முத்துலாம் சொன்னாங்க. முத்து, ஆனந்திலாம் என்ன பேசிட்டாங்கன்னா, உண்மையிலேயே வந்து போயிட்டு இது மாரி வந்தத பார்த்தப்ப கண்டிப்பா மக்கள் ரசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அத ஒண்ணு பேசுனாங்க. உண்மதான். அது மக்களுக்கு வந்து உண்மையிலேயே சிரிப்பு, ஒரு என்டர்டெய்னிங்கா இருந்தது. எல்லாரும் பார்த்து அத ரசிப்பாங்க. ஒரு நல்லா தான் இருந்தது. ஏன்னா யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. போயிட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. இல்லன்னா JAQULINE மாரி எடுக்க வர முடியாம அவுட் ஆயிடுவாங்க. ஆனா இந்த பொண்ணு போயிட்டு உடனே எந்த ரியாக்ஷனும் குடுக்கல. சினிமால காமெடியன்ஸ் பண்ற மாரி போய் பார்த்துட்டு, "ஐய்யயோ! வேண்டாம்டா" அப்படின்னு சொல்லி உடனே ஸ்பீட்ல வீட்டுக்கு வந்தோனே, அதுவும் அவங்க ரன்னிங் கமெண்ட்ரி வேற குடுத்தாங்க பாருங்க, பவித்ராலாம். பெட்டிய எடுத்துருப்பா, அது வந்துட்டே இருப்பா. "வந்துட்டா, வந்துட்டா" அப்படின்னு சொல்லிட்டு கையில பெட்டி இல்லன்னா ஒரு செகண்ட் அப்படியே சைலண்ட் ஆயிட்டு, அப்புறம் பரவால்ல வா வா அப்படின்னாங்க. ரொம்ப காமெடியா இருந்தது. அந்த வீடியோ கூட அட்டாச் பண்றேன் பாருங்க. அது முடிஞ்சிச்சு. அப்புறம் SOUNDARYAவும் புலம்பிட்டு இருந்தா. அது மாரி வந்து, "ச்சே நான் போயிட்டு எடுத்துருக்கலாமா? எவ்வளோ நேரத்தில வந்தேன்? எடுத்துருக்கணும். எல்லாம் ஸ்மார்ட்டா பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ எடுக்காம வந்து கஷ்டமா இருந்ததுன்னா" கொஞ்சம் புலம்பிட்டு இருந்தா. அப்புறம் முத்துவும் சொல்லிட்டு இருந்தாரு. எப்படின்னா, நம்ப விட்டுருந்தா நம்ம யாராவது போயிருந்தா கூட எடுத்துருக்கலாம் போற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வேணும் தான். அது எடுக்காம வந்துட்டோம்னா, அது ஒண்ணும் சொல்ல முடியாது. இப்ப JAQULINE வந்து 8,00,000 எடுக்காம வந்து அவுட் ஆயாச்சு. இப்ப அத சொல்ல முடியாது நம்ம. அவுட் ஆகி போனதுனால சொல்ல முடியாது. யாரும் சொல்லவும் இல்ல. ஏன்னா, நீ போகாம இருந்தா நான் போயிருப்பேனேன்னு சொல்லவும் முடியாது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க டர்ன் போயிட்டு எடுக்க முடியுமோ எடுக்காம வந்துட்டாங்கன்னா, அது யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனா சில பேர் குறை சொல்லித்தான் எல்லாம் குறை பேசிட்டு தான் இருந்தாங்க. அது ஒண்ணு முடிஞ்சிச்சு. அடுத்ததா ஃபைனல் இதான் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது விஷால். விஷால் வந்து 5 லேக்ஸ்க்கு போறப்ப அவனும் எடுத்துட்டு போய் வந்துட்டான். நல்லா கரெக்டாக ஃபாஸ்ட்டாக போய் எடுத்துகிட்டு வந்தோன்னே, சில பேருக்கு என்ன பண்ணாங்க, 2, 3 3 பெட்டி வச்சு அதை திறந்து பார்த்து ஒன்றில் தான் பணம் இருக்கணும்னு டக்குன்னு ஒரு திறந்து பார்த்துட்டு உடனே வந்துட்டான். ஏன்னா நல்லா ஓடி வந்துட்டான். அதுவும் வந்து 5 லேக்ஸ் விஷாலுக்கு வந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து 8 லேக்ஸ் சொல்லிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து அது விஷால் போகிறப்ப கூட என்ன பண்ணாங்கன்னா, ரயான், முத்து, விஷால் 3 பேர் நிற்கிறப்ப, அப்போ 2, 3 பேர் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்தில் விஷால் என்ன சொன்னான்னா, நீங்கள் 2 பேரும் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டீங்க, நான் போகல, அதனால் போகிறேன் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி தான் போனான். ஸோ அப்போ பிக் பாஸ் ஒன்றும் சொல்லலை. ஆனால் JAQULINE வந்து என்ன பண்ணா, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு, நான் ரொம்ப பயமாக இருக்கேன், ஏன்னா எனக்கு நம்பிக்கையே கிடையாது, எனக்கு போய் எடுத்துட்டு பணத்தை எடுத்துட்டு அது வரத்துக்குள்ளே க்ளோஸ் டைம் ஆயிடுச்சுன்னா அப்படியே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போகலாம், நான் மாட்டேன், அது மாதிரி நினைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து, ஏன்னா அந்த ஃபினாலே வரையும் வரணும், அது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஒரு பக்கம், ஆனால் அந்த ஃபினாலே வரைக்கும் வரணும், அந்த மேடையில் நிற்கணும், லாஸ்ட் நாள் வரைக்கும் இங்கே இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டா JAQULINE. அது வந்து இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா, கோலமாவு கோகிலா கூட பார்த்தீங்கன்னா, அந்த படம் எனக்கு வந்து ரொம்ப JAQULINE ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த படத்தில் வந்து யோகி பாபு அண்ட் JAQULINE தான் ரொம்ப பிடிக்கும் நயன்தாராவோட. அவ்வளோ பிடிச்சது எனக்கு. நடிப்பு, பேச்சு எல்லாம் துரு துரு துருன்னு டக்கு டக்கு டக்குன்னு பேசுறது ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ இதில் வந்து நல்லா அதுக்குள்ளே அந்த சின்ன பொண்ணாக வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்தாச்சு. ஸோ அவ்வளோ ஆசைப்பட்ட பொண்ணு அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு அன்கண்டிஷனல் லவ் தான். எல்லாருக்கும் வந்து அன்பை கொடுத்தா. பேசிட்டு சண்டை போட்டு பேசாமல் இருக்கலாம் கிடையாது. இன்றைக்கி பேசாமல் சண்டை SOUNDARYA ஒரு கிளாஷ் வந்து பேசாமல் இருந்தால் கூட அடுத்த நாள் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி ரொம்ப அன்பை வந்து எல்லாருக்கும் கொடுத்து உண்மையிலேயே ரொம்ப தங்கமான பொண்ணு தான் JAQULINE. அது போனது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதுவும் அழுததை பார்க்க ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருந்தது. அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு போகிறேன்னு சொல்லி கிளம்புறப்ப 3 பேர் வந்தாங்க. முத்து, ரயான் அண்டு JAQULINE. நான் போகிறேன்னு சொல்லி வந்தோடனே அது ஏன்னு புரியல, பிக் பாஸ் வந்து இந்த பொண்ணு முன்னாடி பயந்துகிட்டே தான் இருந்து, நான் போகல போயிட்டா இது பண்ணுவேன் அதுக்காக பயந்துகிட்டே இருந்தது. இப்போ என்ன நடந்தது மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லை மக்கள் நடப்பாங்கன்னு நினச்சி என்னவோ தெரில, யார் போகிறீங்கன்னு அமௌண்ட் சொன்னோடனே டக்கு நானும் வரேன், நான் போகிறேன் பிக் பாஸ்ன்னு சொல்லி வந்தாச்சு. மற்ற 2 பேரும் வந்துட்டாங்க.
நின்னுக்கு எப்படி அது முடிவு மாறுச்சு என்னன்னு தெரியல. ஏன்னா JAQULINE தெரியும் அந்த அளவு ஸ்பீடு ஓட முடியும். அதுவும் வந்து 80 மீட்டர்ஸ் 35 செகண்ட்ஸ் தான் வச்சிருந்தார். எல்லாருமே வந்து எப்படின்னா 80னா 80 80 160 மீட்டர்ஸ் 160 மீட்டர்ஸ் வந்து எப்படி வந்து அதுவும் போயிட்டு டேர்ன் பண்ணி வரும். ஒரே ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, டேர்ன் பண்ணி எடுத்துக்கிட்டு டேர்ன் பண்ணி வரணும். அது வந்து பெட்டி வேற வெயிட்டாக இருந்ததுன்னு வேற சொல்கிறாங்க. மற்ற பெட்டியெல்லாம் இருக்கப்ப அவ்வளோ வெயிட் கிடையாது, வெயிட்டுன்றாங்க. அது எப்படி அந்த பொண்ணு அவ்வளோ ஸ்பீடாக ஓடுற ஆளும் கிடையாது. அப்படிங்கிறப்ப இவங்க என்ன பண்ணாங்க, நான் போகிறேன்னொன்னே பிக் பாஸும் மற்றதெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னவர் இந்த இதில் மட்டும் ஏன் சொன்னார் தெரியல. டக்குனு JAQULINE நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னு புரியல எனக்கு. இல்லை அதுக்கப்புறம் கூட பயம் இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நான் போகல என்னால் பயமாக இருக்குன்னா யாரும் ஒன்றும் கம்பல் பண்ண மாட்டாங்க. இல்லையா எடுத்துட்டோமே சொல்லி போனால் கூட போயிட்டு முடியலன்னு கூட பாதியிலே வந்திருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு நம்ம இருக்கணும், அந்த கேமில் ஃபுல்லாக இருக்கணும், ஃபினாலே வரைக்கும் இருக்கணும். நம்மளுக்கு ஆசை இருந்தால் நம்ம தான் முடிவு பண்ணணும். மற்றவங்களுக்காக வந்து மக்கள் கண்டிப்பாக வந்து JAQULINE எடுக்கணும் குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா JAQULINE வந்து இந்த ஒரு இதை வச்சு JAQULINE பிடிக்கல. இத்தனை நாள் நீ இத்தனை நாள் எவ்வளோ நாள் இருந்த, 15 வாரமோ 14 வாரமோ வந்து நாமினேஷனில் வந்து அவ்வளோ நாளும் வந்து சேவ் பண்ணப்பட்டு இருந்திருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு தடவை எடுக்கலைன்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கண்டஸ்டன்ட் வேணால் சொல்லலாம், கிண்டல் பண்ணலாம், எதுவும் அதெல்லாம் வந்து அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. ஸோ போகாமல் இருந்திருக்கலாம். ஏன் போனான்னு தெரியல. பிக் பாஸும் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருந்தா கூட கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே கன்வின்ஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவங்க JAQULINE போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே முத்தும் ரயானும் டக்குன்னு வெளில வந்து சரி எப்படி போகலாம், என்ன கணக்கு போடு, கால்குலேஷன்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன பிரகாரம் எப்படின்னா, பவித்ரா ஓடின டைமை வச்சு பார்த்து கால்குலேட் பண்ணிட்டு அப்போனா இந்த இது எடுக்கிறதுக்கு 42 43 செகண்ட்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதான் 80 மீட்டர்ஸ் 80 80 160 ஆகும் போக வர. அதில் வந்து பெட்டியை வர எடுத்துகிட்டு வரப்போ கரெக்டாக வந்து 42 43 செகண்ட்ஸ் ஆகும்னு கணக்கு பார்த்தாங்க அப்படின்னு பின்னாடி தான் சொன்னாங்க, முன்னாடி சொல்லலை. அப்படிங்கிறப்ப அதில் 35 செகண்ட்ஸில் போகிறது பாசிபிளே கிடையாது. அது இங்கே பாய்ஸ் நல்லா ஓடுறவங்க மாதிரி ரயானோ முத்து மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் இவங்க வந்து அவ்வளோ தூரம் ஓடவும் மாட்டாங்க தெரியும். அப்படி தெரிஞ்சு வந்து எதுக்கு அலோவ் பண்ணாங்கன்னே புரியல. பின்னாடி கூட வித்ட்ரா பண்ணியிருக்கலாம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போயிட்டு வந்து இது மாதிரி வந்து நான் போயிட்டு பாதியிலாம் வரமாட்டேன் பின்னாடி சொன்னான் யாரு JAQULINE. அப்படி சொல்லி போகிறோன்னா கிளம்பி ரொம்ப அழுதுட்டு இருந்தா பிக் பாஸும் கேட்டார், ஏன் அழுறீங்கன்னா, இல்லை நான் போயிட்டு வருவேனா தெரில வரமாட்டேனான்னு தெரில எனக்கு அப்படின்லாம் சொல்கிற கூட பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலை. நீ வந்து சரி அப்படிலாம் டவுட் இருந்தால் நீங்கள் போகாதீங்கன்னு கூட சொல்லலை. இவங்களும் மற்றவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இல்லை முடியாது உன்னால நீ வந்துருப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சொல்லலை. ஆனால் நான் சொன்னேன்னு ரயான் சொன்னா வழியா அது அவ்வளோவா ஒரு தடவை சொல்லியிருக்கலாம், மேபி சரியாக தெரியல. அங்கே உள்ளார ஆனந்தியும் ரஞ்சித்தும் பேசக்கூட நம்ம போயிட்டு திரும்ப வர சொல்லிடலாம் முடியாது அப்படின்னு சொல்லிப்ப சொல்லுங்க அப்படின்லாம் சொன்னார் ரஞ்சித்து. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஸோ போச்சு. போயிட்டு வர்றப்ப கேட்டு மூடுற மாதிரி காமிப்பாங்க, மற்றவங்களுக்கு காமிக்கல. உள்ளார வந்தப்ப அந்த 0 வந்துட்டப்ப தான் உள்ளார வந்த மாதிரி தெரிஞ்சுது. இன்னொன்று அப்பயே முன்னாடியே மூடியிருந்தா கூட அந்த நேரத்தோட டக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் உள்ளார வந்தப்புறம் நான் வந்துட்டேனா இல்லையா செக் பண்ணுறாங்களோ அவ்வளோ எவ்வளோ நேரம் தெரியல. அவ்வளோ நேரம் அழுதுகிட்டு அவ்வளோ நேரம் வந்து நான் வந்துட்டேனா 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 எல்லாரும் கேட்டு சில பேர் வந்து பார்த்தாங்களோ பார்க்கலையோ தெரியல, நீ வந்துட்ட நீ வந்துட்ட கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறப்ப அது நம்ம ஏன்னா இவ்ளோ நேரம் ஆகுது, இவ்ளோ நேரம் ரொம்ப அந்த எத்தன மணி நேரம் ஆச்சுன்னு தெரியல. அவ்ளோ நேரம் தவிச்சுக்கிட்டு, ஒரு நிம்மதி இல்லாம ரொம்ப பாவம் அழுதுட்டே இருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் எல்லாரையும் வந்து லிவிங் ஏரியா வர சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னாரு. நீங்க 2 செகண்ட் வந்து கம்மியா வந்திருக்கணும். ரொம்ப அழுதுட்டு இருந்து அது தேவையில்லாத வேல. அது போயே இருக்க வேண்டியதில்ல. ஏன்னா, கம்மி தூரம் கொஞ்சம்னா கூட டக்குன்னு வரலாம். இது வந்து அவ்ளோ தூரங்கிறப்ப முடியவே முடியாதுங்கிறப்ப, மத்தவங்கலாம் எடுத்து சொல்லி தடுத்துருக்கலாம். ஏன் பண்ணலன்னு தெரியல. அது அவுட் ஆனதுக்கு அப்புறம் பேசிக்கிறாங்க முத்து எல்லாரும் வந்து முத்துலாம் ஐயோ! போயாச்சு இப்படி இப்படின்றாங்க. முன்னாடி வந்து உண்மையிலேயே ஜென்யூனா சொல்லியிருக்கணும் கண்டிப்பா. இது வந்து உன்னால முடியவே முடியாது. பவித்ரா டைம் ஆச்சுன்னா, அவளும் யோசிச்சு பார்த்து சரி வேணாம்னு சொல்லி போகாம இருந்திருப்பா. அது போய் இது மாரி வந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது மாரி வந்து அதில வந்து அவுட் ஆனோனே, அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னா, ரொம்ப பாவமா வந்து அப்புறம் அழுதுட்டு சொல்லிட்டு கிளம்பினா, SOUNDARYAவும் ரயானும் தான் ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. வரவே இல்ல. அப்புறம் எல்லாரையும் பரவாயில்லன்னு சொல்லி கொஞ்சம் கன்சோல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி போயாச்சு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இதே வந்து டாப் 2லயோ என்ன ஃபர்ஸ்ட்டு வர்றது முத்துன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ செகண்ட் பிளேஸோ, தேர்ட் பிளேஸோ வந்திருந்தா கூட இந்த அளவு வந்து பேசப்பட்டிருப்பாங்களோன்னு தெரியாது. இப்போ வந்து JACQULINE பார்த்தா எல்லாருமே பேசப்படுறாங்க. அவ்வளோ சிம்பத்தி வந்து கிடைச்சிருக்குது. ஸோ அதுதான் ஒரு ஒரு அப்ப அந்த கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்னு சொல்ற மாரி அவ்வளோ JACQULINEக்காக அவ்வளோ பேர் வந்து ஃபீல் பண்றாங்க. அது ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதே வந்து அங்க போய் ரன்னர் அப் ஃபர்ஸ்ட் ரன் அப்போ, செகண்ட் ரன்னர் அப்போ ஆயிருந்தா கூட அந்த அளவு வந்திருக்காது. ஸோ கிளம்பி போயாச்சு. இது வந்து இன்னொன்னு வந்து ஒரு விஷயம் முடிவு பண்றப்ப நம்மளுக்கு எது சரி, நம்ம தான் நம்ம விஷயத்த முடிவு பண்ணுவோம். மத்தவங்களுக்காக பண்ணக்கூடாதுங்க. இது ஒரு பாடம் மாரி. ஜஸ்ட் ஒரு கேம் ஷோ தான். இது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் சொல்றேன், மத்தவங்களுக்காக செய்யணும்னு நினைக்காம, நம்மளுக்காக செய்யணும், ப்ரூவ் பண்ணணும்னு போறோம்னு வச்சுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் போறோம். ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா, எடுத்து செய்யணும்னு போனதுக்கப்புறம் அது தப்பாச்சோ, தோத்துட்டோம்னா கலங்கக்கூடாது நம்ம. நான் பண்ணேன், நான் முடிவு எடுத்து போனேன், போய் பரவாயில்ல லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தைரியமா எடுத்துட்டு போகணும். அந்த விஷயம் தான். இதுதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.